ரிவர்ஸ்
இப்போ இவற்றை இது யாரும் மகளுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணால் இருக்கும் தெரியும்.
நாலு வருஷம் சரியன் கழிச்சு போட்டு.
எங்கிற வாசன்னா இது ரெண்டு இருக்கும் ஒன்று எடுத்து.
இது என்ன சண்டே ஸ்பெஷலோடா?
ம் மச்சான் வந்து லவ் ஃபெயில்
அது எருமை வாய்ஸை கட் பண்ணிட்டு போடு, சாப்பிட்ற வேறு வாய்ஸ் போடு. அங்கே போனால் பிரியாணி நல்லா இருக்கும், இங்கே போனால் கொத்து நல்லா இருக்கும்.
சரியா அப்படியே போட்டுருமா.
அந்த இது
இதான் அந்த நோம சிச்சேட்டை உடச்சி வச்சுக்காங்க அதானேடா.
லவ்வர்ஸ் டே அதான் ப்ரப்போஸ் பண்ணேன். அந்த விடிய மெசேஜ் போடுது, நான் போகிறேன் போகிறேன் என்னை மறந்தது, என்ன நான் உன்னை ஏமாத்தினேன் தானே, என்ன விஷால் பார்த்து.
நீ எங்காலும் ஒரு இதுவும் வராது. ஆனால் எங்களுக்கு நீ ஸ்பான்சர் பண்ணா காணும் சாப்பாடு எடுக்கலாம். என்ன போக்கே என்ன போக்கே இருக்கேன்.
நாங்கள் எங்கே கல்யாணம் கட்டுவோம்டா? எங்கே கல்யாணம் கட்டுவோம்?
நாங்கள் எங்கே கல்யாணம் கட்டுறோம்? இந்த நான் அப்படியே ம்
எம்மியா இருக்கா?
மூன்று தான் வச்சுக்கானே.
நம்மள ஒரு ஆள் தனித்தனி எடுத்து சாப்பிடுவோம். என்ன
ம்
உண்டை நாங்களும் தேடி போனால் உங்களை நல்ல அட்ஜஸ்ட் அப்படியே என்ன நாலு ரெண்டு
இவன் இப்போ அங்கே போகலாம் தானே. இது என்ன சண்டே ஸ்பெஷலோடா?
ம்
சரி, நிலாம எப்படி வந்துட்டு?
இங்கே
இப்போ தெரியுதானே வே எட்டு பேர் தெரியுதானே மூணு பேரும்.
இங்கே இருக்குல்ல வாங்கி எடுத்து பாருங்க பையன் சரியா இருக்கா? இதில்
இது
இப்போ ரெண்டு பேர் எல்லாரும் தனியாக கூட்டிகிட்டு போனால் எங்களையும் கூப்பிடு, நாங்கள் தனியாக சாப்பிட்டு போட்டு ஒன்றும் குழப்ப மாட்டோம்.
ம்
நாங்கள்
எங்களோட வேலையை நாங்கள் பார்ப்போம்.
இல்லை மட்டும்
என்னது இந்த வேலை?
பஜு இல்லை கச்சா
இங்கே அதாவது காசு இல்லாட்டி இப்படி கொண்டு வந்து பாக்கி சாப்பிட போட்டு அவங்கள கூப்பிட சொல்லுவோம்.
நன்னா ம் ம் தன்னுடைய இது வா போய் இது ஒரு தடவை கூட சாப்பாடு பைத்தியம். எல்லா கடைக்குமே என்ன என்ன சாப்பாடுனா கேட்டு தெரியும். அங்கே போனால் பிரியாணி நல்லா இருக்கும், இங்கே போனால் கொத்து நல்லா இருக்கும்.
ம்
ஆ கொட்டா
அதனால் கோழி வைக்கிறது ஒரு மிஞ்சினாள்
நாங்கள் தான் இந்த பேரை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோம்.
இனி பிறந்த பேர் வராது, செத்தா தான் ஞாபகம் வரும். இல்லை ஸ்டேட்டஸை பற்றியா? நான்
என்ன நோக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க?
அதுக்கு என்ன என்ன போய் பார்ப்பான், நான் நல்லா தானே நான் சிவனேன்னு போனேன்.
இந்த மச்சான்.
லவ்வர்ஸ் டே அதான் ப்ராப்பர் என்ன
ம்
லவ்வர்ஸ் டே அதான் எனக்கு தான் அவள் தான்.
அது யார் சொன்னது?
ம் அப்போ தான் அந்த சனியன் என்னை விட்டுட்டு அந்த தான் சொல்லுது. அந்த விடிய மெசேஜ் போடுது, அது நான் ஃபாரின் போக போகிறேன், என்னை மறந்தது, நான் உன்னை ஏமாத்தினேன் தானே.
நீ
என்ன விஷர் வந்துச்சு இதுக்கு இந்த விஷர்
ம் இல்லை
நீ அவ்வளோ போட அவ்வளோ அப்படி போட்டவளோ
அவளுக்கு.
ஒருத்தர் அண்ணா உங்களோட இடம்
அவள் அந்த கண்டல கவனிக்கிறா பொடியனோட போனிக்காம அக்கான்னு நான் இன்னும் காணல அந்த பொடியனை. இந்த பொடியனை கண்டாலும் பார்த்தது நான் தான் அந்த பொடியனை கண்டான்.
யாரு இல்லை படியங்களை யார் போனது உண்டு
அவள்
படாஸ் ஓல்டு ஓல்டு
ஓல்டுன்னு சொல்லக்கூடாது. உனக்கு எத்தனை மொத்தமாக சொல்லு.
அது மட்டும் தான் இருந்துச்சு. நாலு வருஷம் சனியன் கழிச்சு போட்டு மூதேசி
ரிவர்ஸ் இப்போ இவத்த ஹாய் காய்ஸ் கொஞ்சம் கதை இப்போ யூடியூப்பில்
நீங்கள்
ஏண்டா இப்போ மச்சான் வந்து லவ் ஃபெயில்
அது எதுவுமே வயசை கட் பண்ணிட்டு போடு, சாப்பிட்ற வேலை வாய்ஸ் போடு. நீ சனியை அப்படியே போட்டுருங்களா
இந்த ரியாக்ஷன் வீடியோ போடுவோமா? வீடியோ பார்த்துட்டு சிரிக்க சிரிப்பாக சிரிக்க தெரியுமா? பார்க்குறியா?
என்ன தெரியாத மாதிரி.
அதில் நல்ல பிளேஸ் ஒன்று போயிட்டு அதில்
ஒரு வீடியோ ட்ரெண்டிங் ஆச்சுன்னா போடலாம்.
நேற்று சொன்னார் பின்னர் ஆ தான் பீச்சுக்கு போக ஆசையாக இருக்கான், தனியாக போகணுமா, நைட்டில் பைக் ஏரியா போகணும்.
ம் நாங்கள் கிளம்புவோம், ஒரு சிக்கலும் இல்லை. நீ முன்னூறு பர நாங்கள் அடே எங்காலும் ஒரு இதுவும் வராது.
ஓ
ஆனால் எங்களுக்கு நீ ஸ்பான்சர் பண்ணாக்கா சாப்பாடு எடுக்காங்க. சரிங்க.
இல்லையா கூட படம் செய்வோம்.
ம் அது ஏன்டா பஞ்சாமிரமாக்குறீங்க?
இல்லை எப்படியும் போனால் கூட்டி வந்தால் போகணும் ஃபோட்டோ எடுக்க.
இவன் பொங்கல் இப்படி நாங்கள்லாம் அந்த
அது இதையும் உண்டேடா. நாங்கள் எங்கே கல்யாணம் கட்டுவோம்டா, எங்கே கல்யாணம் கட்டுவோம்?
ஆ நாங்கள் எங்கே கல்யாணம் கட்டுறது? கடைசி வரைக்கும் இங்கே ஒரே பெரும் என்ன கவனியா அந்த சுழல் சுழற்காங்க கொத்துக்காம தான் சரி. நாங்கள் தான் அப்படி சாப்பிடணும், இங்கே வந்து இப்படி சாப்பிடுவோம்.
பட் இந்த பல்பு என்ன விடடா வேறும் இப்படி செட்டாக இருக்கும்.
செட்டாக வாங்கிடலாம்.
கரண்ட் கூட போதுமே போதும்.
சரி எப்படி இவ்வளோ பல்ப் போடுறாங்க?
இது நானே தான் மற்ற வெள்ளை வெள்ளையில் அந்த வெளி கவர் மாற்றிக்க ஆண்டா கலர்
ஆ இல்லைடா, இப்போ கூட விலை போகுண்டா எப்படியும் வாங்க வாங்க இல்லை கரண்ட் காசு கூட போகணுன்னா வாங்க மாட்டோம்.
இப்படி பண்ண மாட்டான். எல்லாரும் பண்ணி விட மாட்டான்.
எல்லாரும் இல்லை போட்டுக்கிறாங்க.
இது ஃபுல்லாக எல்இடி என்ன
நான் நினைக்கிறேன்
இப்போ இவன் போட்டுக்கிறான், அவன் போட்டுக்கிறான், அங்கே ரோட்பால் அவன் போட்டுக்கிறான்.
அவனும் போட்டுவான் எல்லாம்.
கரண்ட் கூட பிடிக்கணும்னா இந்த முதல்ல அந்த குண்டு பல்பு அது மட்டும்தான்,
ஓ
அந்த அதோ மஞ்சள்.
அது மட்டும்.
ஆனால் அது ஒரு நல்ல பல்பு தெரியுமா?
அது அவ்வளோ பவர்லாம் முதல்ல அது மட்டும் தான் இருந்ததால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு யாருன்னு
மற்ற நம்பில அதான் எங்களுக்கு நூறுரூவா கேட்ட மாதிரி இருந்தது.
ஓ அறுபது ரூபாய் நூறுரூவா ஒரு பொட்டியில் வரும் பல்பு கொழி போட்டு ஒரு பொட்டியை கையை கொழி கொண்டு என்ன காலமா
ஒவ்வொரு பேட்டில் ஒரு
சைலண்டில் கிடக்கு
இதை இப்போ நானூற்றம்பது ரூபாயா?
ஒரு ஒரு கூட வச்சு
ரெண்டு மூணு கட்டு வைப்புமா? அறநூறுவாண்டா.
தனியா
அறநூறுவாண்டா எத்தனை? ரெண்டு மூணு கட்டு வைக்கலாம்.
ஐம்பது ரூபா. ஏ நித்தின கட்டணோட வேலை பேசுங்க
வேணாம் தரு
இந்த பழங்களால் நல்லா இருக்குது. ஏன்னா
கட்ட எவ்வளோ வேலை
அந்த இது
இதென்ன அடுத்த இதாக எடுத்து விடுவாங்க. நான் கூப்பிட்டு அதை நங்க நிறைய வருமா
இது அந்த நோமல் சிச்சேட்டை உடச்சி வச்சுக்காங்க.
அட
அதானே
ஒன்று எங்க அவள்கிட்ட கேளு அங்கே நல்லா இருக்கும்.
புத்திஸ்னி அங்கே சாப்பிடுவோம்டா.
விலை அவன்கிட்ட விலை அவன்கிட்ட போயில வினோ
என்னடா
யோயோ.
கா அவங்க பீஸா கடை.
ம் இங்கே இங்கே இல்லை அங்கே
சரி அவங்க தெரிஞ்ச பிரியாணி அந்த நாங்கள் பக்கெட் பிரியாணி செஞ்சு விட்டு வந்தோம். அவனும் அவன் நெஞ்ச வச்சு வந்து விட்டுவான்
போதும்டா. கேமராவில் பார்ப்போம்.
வந்துட்டான்ல
அட இதுவும் இதே மாதிரி தானே வரும். கூட ரெண்டு பேரா.
கோப்பு சார் இங்கே ஒரேஞ்சில் அமைச்சு அதெல்லாம் பேர் பண்ணி
கோப்பை கொஞ்சம் கோப்பை பெருசாக இருக்கும். இது அந்த இது குழால் புட்டு மேலே கொண்டு வந்து
ஆ சாக்லேட் வச்சுருக்காங்க. சாக்லேட் வரும்.
மூன்று சாக்லேட் வச்சு மூணு பேரும் காணும். நிறைய வச்சுருக்கேன்.
அடே அவன் இதுக்கு வச்சுக்காண்டா, எங்களுக்கு எப்படி வைக்கிறான்?
இந்த சாக்லேட் இல்லை, இந்த சாக்லேட் இல்லை, அந்த பெட்டிய சாக்லேட் அந்த முக்கோண சாக்லேட் மேய்க்கிறாங்க பார்க்க.
ஆ அட அதே இதடா.
சே அது வைக்க மாட்டான்.
அப்போ
இது அந்த நோமல் சிச்சேட்டை உடச்சி வச்சுக்காங்க.
ஓலா ஓமா அப்படி தான் கிடக்கு பார்க்க.
அதானேடா. அதை என்ன
அட ஐம்பது ரூபாய்க்கு இல்லையோடா ஒன்று.
அதான் கட் மட்டும் போயிடும்.
டேய் அதை விட இதில் ரெண்டு எடுத்து விடலாம். இவ்வளோ இதில் ரெண்டு கூட வரும் தானே.
ம் கூட
இது புல புள்ளண்டா இதில் தான் வரும்.
இது யாரும் மக்களை வந்து ஸ்பான்சர் பண்ணால் எடுப்பேன் தெரியும். எங்கட வாசன்டா இது ரெண்டு எடுப்போம். இது ஒன்று எடுத்துக்கலாம்.
இல்லாடி இன்னொரு நாளைக்கு இது வாங்கி சாப்பிடு.
எங்களுக்கு யாரா வர போதும்
ஒன்று சாப்பிட்டு பார்த்தா தெரியும் என்ன.
பெருசாக இதை மட்டும் தான் இருக்கிறான்.
என்ன போக்கே இல்லை, என்ன போக்கே இருக்கேன் அவனுக்கு.
என்ன அம்மா கோல் அடிக்கிறா? நிப்பாட்டுமா?